டோக்கனை சரி பாருங்க. டோக்கனை சரி பார்த்து பந்தயத்தை விடுறதுக்கு ரெடி பண்ணுங்க.
லைவ் லைவ் இல்லைண்ணே, காலையில் தான் லைவ்.
அண்ணா அந்த இருசக்கர வாகனம் கொஞ்சம் ஓரமா நின்னுங்க, வண்டி விட போறாங்கண்ணா. கொஞ்சம் போயிருங்க அங்கிட்டு, கொஞ்சம் முன்னால போயிருங்க, பின்னால போயிருங்க. அண்ணா கொஞ்சம் வண்டியோட தொந்தரவு இல்லாம இந்த இருசக்கர வாகனத்தை பின்தொடராதீங்கண்ணா. என்னமா வண்டிக்கு வண்டி ஓட்டுறவங்களுக்கு பஸ் கொடுக்குறாங்களோ, இந்த டூ வீலர்காரங்க தான் பஸ் கொடுக்குறாங்க போல பந்தயம் மாதிரி போறாங்க. கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்று பார்த்தா என்ன, பின்னால போய் என்ன பஸ் வாங்க போறீங்கன்னு தான் தெரியல இந்த டூ வீலர்லாம். என்ன டோக்கன் சரி பார்த்துட்டீங்க. அண்ணா வானக்கார் கொஞ்சம் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வானக்கார் கொஞ்சம் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இருசக்கர வாகனங்களை பின்தொடராதீங்க. எந்த வண்டிக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையூறு செய்யாதீங்க. ஒதுங்கி நின்று ஓரம் நின்று பந்தயத்தை மட்டும் பாருங்க. டோக்கன் சரி பார்த்துட்டீங்களா? வண்டிலாம் வண்டி எல்லா வண்டியும் அப்படியே காலதாமதம் நினைக்கிறீங்கன்னா பந்தயம் அடுத்த பந்தயம் ஒன்று விடணும், கொஞ்சம் சீக்கிரமா தயார்படுத்துங்க. வானக்கார் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்ன டோக்கன் சரி பார்த்துட்டீங்களா? அண்ணா வண்டியெல்லாம் யாரும் மறிக்க வேணாம்னா வேகமா ஓட்டுங்கண்ணே. எவ்வளவு வேகமா ஓட்ட முடியுமோ அவ்வளவு வேகமா வேகமா போயிட்டு ரிட்டர்ன் வந்து பரிசை தட்டி செல்லுங்க.
ஆறான்.
யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாம இருசக்கர வாகனங்களை பின்தொடர வேண்டாம். ஆனா அந்த பந்தயம் போயிட்டு வந்து அடுத்த செட்டு பந்தயம் நடைபெற போகுது. அதனால யாரும் தொந்தரவு இல்லாம இடைஞ்சல் இல்லாம ஓரமா ஒதுங்கி நின்று இந்த பந்தயத்தை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நேரமா பூட்டி விடுங்க விரட்டுன. இன்னொரு சுட்டு பந்தயம் வேற நடத்தணும். வேகமா விடுங்க.
ரெடியா? டோக்கன் சரி பார்த்தாச்சா? வண்டி பூட்டி வச்சேன்னு சரி பார்த்து விடுங்க, அவசரம் வேணாம். ஓகேனா விடலாம். ஆ வண்டி விட்டாச்சு, கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்க. இருசக்கர வாகனங்களை பின்தொடர வேண்டாம். இருசக்கர வாகனங்கள் பின் பின்தொடர வேண்டாம் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
போட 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 போட.
மாடு கூட வருது, புடி ஓட்டுங்க ஓட்டுங்க.
நண்பா போ போ போ, கூட வருது கூட வருது.
முதலாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். அட முன்னாடி போற போச்சு போகாண்டு
செம்ம வரசு. போ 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 போ.
நடைபெறுகிற பூஞ்சிட்டில மொத்தம் இருபது வண்டிகள். கார் பையா ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஆனா இந்த பந்தயம் போனவொடனே ரிட்டர்ன் வந்து அடுத்த பந்தயம் இன்னொரு செட்டு பந்தயம்
சரியான வரசு நண்பன்.
முத மாடு செங்கமங்கலம் முத்து கருப்பர் அவர்களுடைய மாடு. பைக் போங்க முன்னாடி போங்க. இரண்டாவதாக துறையரசபுரம் எஸ் பி பரணி, அரியமரக்காடு குழந்தை முனீஸ்வரர்.
பின்னோட்டி இழுத்து பிடிக்கலாம்டா மாட்டேன்.
தாய்
பொதுமக்களும் ரசிக பெருமக்களும் பந்தய ஆர்வலர்களும் காலையில
மூன்றாவதாக
ஆ.
Ariyanilai A P S Santhosh, K Pudupatti K P R சின்ன கருப்பு நினைவாக ராஜேந்திர நம்பலம்.
வந்து இந்த பந்தயத்துல கண்டு
நடைபெறுகிற பூஞ்சிட்டிலும் மொத்தம் இருபது வண்டிகள்.
போங்க. ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயரை கார் குறைங்க. முதமாடு துறையூர் வசந்த் பிரியன், அரியானிலே A P S Santhosh, K Pudupatti K P R Chinnakaruppu நினைவாக ராஜேந்திரன் அம்பலம். தற்பொழுது இரண்டாவதாக துறையரசபுரம் எஸ் பி பரணி, அரியமரக்காடு குழந்தை முனி.
குட்டை வருது நண்பன்.
மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில மொத்தம் இருபது வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு செட்டு பந்தயம். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க.
இப்போ
முதலாவதாக துறையூர் வசந்த் பிரியன், அலியானிலை ஏபிஎஸ் சந்தோஷ், கேபிஆர் சின்ன கருப்பன் நினைவாக ராஜேந்திரன் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவயல் சதீஷ் கண்டதேவி குட்டி பிரபா.
இங்கெல்லாம் நிப்பாட்ட வேணாம், முதல்ல மாதிரியே அங்கே போயிரு.
இரண்டாவதாக துறையரசபுரம் எஸ் பி பரணி,
நெல்லு கூட வேணாம். என்ன சொல்கிற?
அரியமரக்காடு குழந்தை முனீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன். மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர். தற்பொழுது நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை, ஐந்தாவதாக வல்லம்பகாடு. மொத்தம் பத்து வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
போ, ரெண்டு வீடியோ நின்றுச்சு, ரெண்டு வீடியோ நின்றுச்சு, நீ போ.
எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு செட்டு பந்தயம். முதமாடு அலியானிலே A P A Santhosh, Thuraiyur Vasanth Priyan, K Pudupatti K P R Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம். இரண்டாவதாக அரியமரக்காடு குழந்தை முனி, துறையரசபுரம் எஸ் பி பரணி. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. மூன்றாவதாக செங்கமங்கலம் முத்து கருப்பர். நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஐந்தாவதாக துறையூர் பி கே அம்பாள். கார் லேசா போங்க, கார் போனே, கார் போனே, கார் போங்க லேசா. சென்டர்ல ஓட்டுங்கண்ணே. உங்கள்ட்ட மதியத்திலிருந்து சொல்றேன், சென்டர்ல ஓட்டி பழகுங்கன்னு. தற்பொழுது மூன்றாவதாக குன்னகுரும்பி மூவண்ணாமேனா கார்மேகம் சேர்வை நினைவாக கழுகுமனை ஏ எஸ் பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர் இணைந்து. முதமாடு அலியானிலை A P S Santhosh, Thuraiyur Vasanth Priyan, K Pudupatti K P R Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக துறையரசபுரம் எஸ் பி பரணி, அரியமரக்காடு குழந்தை முனி.
ம்
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறங்க, யாரும் போயிடாதே. இருபது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறான். முதல் மாடு அலியானிலே A P S Santhosh, Thuraiyur Vasanth Priyan, K Pudupatti K P R Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் சார் போட்டும். இரண்டாவதாக துரையரசபுரம் எஸ் பி பரணி, அரியமரக்காடு குழந்தை முனீஸ்வரர்.
ஏய் ஏன்டா சொல்லிட்டுறா?
மூன்றாவதாக குன்னக்குரும்பி மூவண்ணா மேனா கார்மேகம் சேர்வை நினைவாக கழுகுமனை ஏ எஸ் பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர் இணைந்து.
அப்படியே போ, அப்படியே போ,
தற்பொழுது நான்காவதாக தஞ்சை திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனா,
அப்படியே போ. ஏன் அப்புறம் வேகமா போற?
மாவிலங்காபுரி முருகேசனா, செல்லப்பன் கோட்டை ரமேஷா, தஞ்சை திருப்பந்துருத்தி கவுசர் விஜயா எங்க பார்ப்போம்.
போட்டும் போட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டு விடு.
முதலாடு துறையூர் வசந்த பிரியன், அரியானிலே A P S Santhosh, K Pudupatti K P R Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம்.
இல்லை மெதுவாகவே போ, மெதுவாகவே போ, மெதுவாக மெதுவாக மெதுவாகவே போ நண்பேன், ஃபுல்லாக காமிச்சிருவோம்.
தற்போது இரண்டாவதாக குரும்பி மூவண்ணா மேனா கார்மேகம் சேர்வை நினைவாக கழுகுமனை ஏ எஸ் பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர், செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர் இணைந்து. மூன்றாவதாக துரையரசபுரம் எஸ் பி பரணி, அரியமரக்காடு குழந்தை முனி. தற்பொழுது நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், ஐந்தாவதாக மருங்கூர் இ எம் எஸ் முகமது சன் அவர்களுடைய மாள், ஆறாவதாக துறையூர் பி கே அம்பாள், ஏழாவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர். ரெண்டு செட்டு பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. மாரியா பின்னாடி. அலியானிலே A P S Santhosh, Thuraiyur Vasanth Priyan, K Pudupatti K P R Chinnakaruppan, Rajendran Ambalam. இருபது வண்டி மாமா, ரெண்டு சுற்று பந்தயம், இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. கொடி எங்கடா திருப்ப முன்னாடி போய் சுத்திக்க இல்லைன்னா போடு. கொடி முன்னாடி தான் பார்க்க அட்வான்ஸ் திருப்புன, எங்கடா திருப்புன, என்ன லெப்ட் ஓரம் கட்டுனேன். அட எங்கிட்டா ஒரு சைடு ஓரம், என்னங்க டான்ஸ் ஆடுற நடு ரோட்ல வச்சுக்கிட்டு. போட்டு போட்டு மாடு போட்டுருங்க, அப்படியே ரிவேஸ்ல வாங்க.
ஐயா பச்சை கொடி காமிக்கிறாங்களா பாரு.
ஐயா இங்கிட்டு வாங்க.
போயிரு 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 போயிரு.
அங்கேயே ஒரு ஆள்
மழை வருது.
ஆ
பா மழை.
மழை வந்தா ஏன்டா படிக்கிறோம்.
போ போ போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. முன்னாடி மாடு வருது. போ போ போ.
அண்ணே
லென்த்தில் சூப்பர் விழுந்துருச்சு. போ போ, பார்த்துக்கோ. ஏடு ஆட்டு ஏடு.
ஏய் எடுத்து வைடா.
மெதுவாக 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 போட்டும் போட்டும் போட்டும். போகட்டும் போகட்டும் போகட்டும்.
அண்ணே போயிருந்தேன். அண்ணே ஏய் பார்த்து போ, மாட்டிக்கிடுவ. ஏய் நின்று போயா, ஏன் அவசரப்படுற? வண்டி வருஷம் கட்டினதுக்கு அப்புறம் போய்க்கலாம்.
நீ போ போ, மெதுவாக போ, நீ மெதுவாக.
ஏழை ஆயிரம் போயிட்டு.
ஏய் ஏத்திட்டான்டா, உள்ள ஏத்திட்டான்டா. போ போ போ, அப்படியே போ, அப்படியே போ, அடையலாம். போ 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 போ.
அப்படியே போ நண்பா, இதை காமிச்சிருவோம். இரு, போட்டோம் போட்டோம் போட்டோம். தம்பி போ, பெரிய மலை வருது நம்பி. போயிரு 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 போய் மொத மாட்டுக்கு போயிரு.